ஆல் ஃபேமிலிஸ் ஃபேமிலியில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா பயங்கரமான இன்ட்ரெஸ்டான ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க என்னோடய குட்டி மூணு தூங்கிகிட்டு இருக்காங்க அதனால் மட்டும் நம்ம எதுவாக பேசிக்கிட்டு இருக்கேன் உங்க சார் அவங்க தூங்கிட்டு தான் இருக்காங்க எனக்கு பிரச்சனை எழுச்சிடக்கூடாது என் பையன் வேறு தொட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தேன் எங்கள் அம்மாவை கூட்டிருந்து எங்கள் அம்மாவை கொண்டு போய் சொல்லிட்டேன் இப்போ வந்து பயங்கரமாக ப்ராங்க் பண்ணப்போ இந்த பலூனை வச்சு தான் இந்த பலூனை ஊற்றிட்டு அவன் முன்னாடி உடைக்க போகிறேன் உடைச்சு நான் பாடா தூங்கிடுவேன் அதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் அப்படி லைனில் இருக்குங்க நான் லைனில் இருக்குங்க I <laughs> <laughs> அடங்கப்பா இது உலக நடிப்புடா சாமி இது என்ன பிரமாதம் இது விட பெசலைட் இருக்கு

சத்தியல மண்ணாங்க தெரியும்ல நீ சத்தியம் பண்ணு பளுன்னு உடைக்கல சத்தியம் பண்ணு சரி நான் சத்தியம் பண்றது பளுமால சத்தியம் பண்ண உடைக்கல பழன் ஏன் நான் பண்றேன் பாரு ஓ மேல சத்தியமா நான் அந்த பழுன்னு ஊக்கு என் கையில கடை கிணியே பாசம் அடுத்த பாச இருக்கிறவங்க யாருமே சத்தியம் பண்ண மாட்டாங்க கிணிக்க மாட்டாங்க உண்மை இருக்கிறவங்க சத்தியம் கண்டிப்பா பண்ணுவாங்க சின்ன வயசுல சத்தியம் மட்டும் தான் பொய்ன்னு சொல்லி வளர்த்திருக்காரு இல்ல நீ சத்தியம் மட்டும் பாப்போம் சத்தியம் பண்ணக்கூடாது பண்ணிருக்கேன் தானே பொய் சொல்லிட்டு தானே இப்படி பண்ற நானா பத்தி டைம் பண்றப்போ ஏன் தப்பு இல்ல நீ எல்லாத்தையும் பயன்படுத்து போனாலும் தூங்கும் தோண்டாத அடிச்சிரும் அடிச்சிருமே ஓடிட்டு இருப்பதுக்கோ

நான் தான் பாத்துட்டேன் இப்படி இருந்தா குட்டுக்கோனு ஊதிட்டான் அதுக்கப்புறம் நான் பார்த்த உடனே சைடு திரும்பி ஃபுல்லா ஊதுனேன் நான் பார்த்தேன் சரியா பாத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணேன் அதுக்கப்புறம் நீ வேணும் சும்மா நீதான பலன் குடுத்தியா நான் குடுக்கலவ நீதான் குடுத்திருக்க அப்புறம் அப்படியே பலன் கிடைக்கும் இவனை மென்டல் அவன் என்ன பைத்திய மாதிரி பேசிட்டு இருக்கு இவனால பலன் குடுத்து ஃபுல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க நீ எல்லாம் தான் பண்ற அடிச்சிட்டு இருக்க சரியா நான் ஒரு நான் ஒரு நடிக்கல தெரியாதா குடிமா எங்க நான் ஒரு நடிக்கல நீ என்ன சத்தியமா அடிதான் அடிதான் வாங்க போற சத்தியமா என்ன வாவுன சத்தியமா நீ பேர் அடிச்சிருஞ்சியா சத்தியமா சத்தியமா

சும்மா இருமா என்ன தெரியுமா தெரியாதா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ நான் என்ன பண்றேன் என்ன பண்றேன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேக்கனே நானே இப்ப நீ பண்ண தெரியாது கேடு ஆ ஜோங்க கூட உயிரை கொடுத்து கொடுத்து இங்க தொண்டதெல்லாம் வச்சு நான் எல்லாம் போ நீ தான் தேவலாம் பேசுறே ஜெயவே ஏவே

உயிரை வாங்குறதுக்கே இருப்போம் போல எவ்வளவு நேரம் தூங்குற மோடு வாங்களமா தூ தூக்கத்துல நோண்டுறவங்க வந்து கொலை பண்றதுக்கு சாம டேய் மறு பிராங்க எடுத்தா அதனால ரிவெஞ்ச் பிராங்க எடுத்தேன் தெரியனால இதுபனி எடுக்கல இந்த பிராங்க நான் தூங்கிட்டுமே என்ன தெரியத்துனல்ல ஐ காண்ட் தி ரிவெஞ்ச் பிராங்க தூக்கத்துல நோட்றது எழுப்புறவன் வந்து கொலை பண்றதுக்கு சாம ஆமாப் பண்ணி என்ன கொலை பண்ணியா அபனா ரிவெஞ்ச் ரிவெஞ்ச் வந்து பண்ற ரிவெஞ்ச் தான் கொஞ்சம் மக்களை பேர்க்கோம் இந்த பிராங்க் பிடிச்சதா

वरम्